ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஒரு நிமிஷம் இரு. நீங்க என்ன பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டு தான். வேற ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது கண்டிப்பாக நம்ம விரைவில் அப்டேட் பண்ணுறோம் இதை பற்றி. இப்போது எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செரிகல்ச்சர், அதாவது பட்டுப்புழு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது இது கூடு பிரிக்கிறோம், இது எவ்வளோ வருது, லாபம் எவ்வளோ, நஷ்டம் எவ்வளோன்றதை தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படின்னா, பேசானே தவிர பாம்பை வெளியே விட மாட்டானே அப்படின்ற மாதிரி இருக்கா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி செலவு எவ்வளோன்னு பார்த்து வந்துடலாமா? செலவு நம்ம 30 முட்டை தொகுதி வச்சுருந்தோம். 30 முட்டை தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1100 ரூபா வரும்னு வச்சுங்களேன். ஒரு இதில் செலவு ஒரு 400 ரூபா, மொத்தம் 1500 ரூபா நம்ம செலவு. அதான் வீட்டில் எடை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோ வந்துச்சு. 18 கிலோ அப்படின்னா நம்ம ரேக்கில் எடுத்தோம் பாருங்க, ரேக்கிலே கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து பாருங்க. அந்த கூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ வந்துச்சு. லாஸ்ட் குவாலிட்டியாக தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ வந்துச்சு. நமக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோ மொத்தமும் சேர்ந்து வந்துச்சு. 23 கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ரேட் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 18 கிலோ நம்ம வீட்டில் போடும்போது வந்துச்சு. ஆனால் அங்கே போயிட்டு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பைக்கெலாம் வெயிட் கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 17 கிலோ ஒரு 100 கிராம் வந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 480 ரூபா போட்டாங்க ரேட், ஆவரேஜ் ரேட்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் எவ்வளோ மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. ஆவரேஜ் ரேட், அதாவது சராசரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. குறைஞ்சபட்ச ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 390 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதாவது லாஸ்ட் ரேட்டாக தான். அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 480 ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. 480 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமும் கிடையாது. அந்த 17 கிலோ 100 கிராம் வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 480 ரூபாய்க்கு எடுத்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 280 ரூபாய்க்கு எடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ வந்துச்சு, லாஸ்ட் குவாலிட்டி அது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபா எடுத்தாங்க. அது மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9141 ரூபா வந்துருக்கு மொத்த அமௌண்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1500 ரூபா செலவு போனால் கூட நமக்கு ஒரு 7600 ரூபா இந்த பேட்சில் வந்து நமக்கு அமௌண்ட் வந்துருக்கு. நம்ம பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நிறைய வெயில் அடித்து நிறைய லாஸ் ஆகிடுச்சு. லாஸ்ட்னா எப்படி சொல்கிறதுனா நிறைய சாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட இந்த அமௌண்ட்டே நமக்கு வந்திருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் அப்படியே மழை பெய்ய ஆரம்பித்து தொடர்ந்து மழை 5 நாள் 6 நாள் ஃபுல்லாகவே நம்ம பேட்ச் இப்போ முடிகிற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் பட்டுப்புழு வளர்ப்பில் என்ன ப்ரோ 7000 6000 சொல்கிறீங்க, இது ஒரு வேலையா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதாவது 100 கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, 1000 கோழி வளர்க்குறவங்க அதே மாதிரி தான் இந்த புழுவிலையும் நம்ம 30 முட்டை தொகுதி வச்சுருந்தோம். இதுவே நம்ம ஒரு 150 முட்டை தொகுதி வச்சிருந்தோம்னா நமக்கு ஒரு 65,000 கிட்ட வந்துருக்கும். 15,000 செலவு போனாலும் 50,000 நின்று இருக்கும். ஏன் நம்ம கம்மியாக வச்சோம் அப்படின்னா இந்த வெயில் டைமில் எல்லாருமே கம்மியாக தான் வைப்பாங்க. ஏன்னா வந்தாலும் பார்த்துக்கலாம் வரலனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் வைப்பாங்க. யார் வச்சாலும் ஒரு டெஸ்டிங் மாதிரி வச்சு முடிஞ்ச அளவுக்கு வந்தால் எடுத்துப்போம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வச்சார், நமக்கு 10 நாளைக்கு முன்னாடி வச்சார்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெயிலே பேட்ச் முடிகிற வரைக்குமே, கூடு போடுற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெயிலே முடிஞ்சிருச்சு. அவரும் நம்மளை மாதிரி 30 முட்டை தூக்கி தான் வச்சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோ தான் மொத்தமே வந்துச்சு. அப்படின்னும் போது வெயில் டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பேட்சை குறைச்சிக்கணும். ஏன்னா வெயில் வந்து தாங்காது. நம்ம என்ன தான் ஸ்ப்ரிங்க்லர் எல்லாமே தெளிப்புன்னு மேலே போட்டோம், தரையில் ஃபுல்லாக தண்ணி நிறுத்தினா கூட சரி, அது எப்படி இருந்தாலும் வெயிலில் கொஞ்சம் ஃபெயிலியர் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மே வரைக்கும், மே ஜூனில் வந்து அந்த ஒரு 2 மாதம் நிறுத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது நல்லது, பெஸ்ட்டு. ஹைட்டு போக மேலே ஷீட் ஹைட்டுக்கு டிஸ்டன்ஸில் வந்து நம்ம 4-5 ரேக் இருக்குன்னும் போது கீழே 2 ரேக்கில் மட்டும் வச்சோம்னா அந்த வெயிலில் அது ஓரளவுக்கு தாங்கி ஓரளவுக்கு வரும். ஏன்னா தழை இருக்குன்னும் போது நம்ம வைக்கணும்னா வெயில் டைமில் வைக்கணும்னு நினைக்கிறோம்னா இந்த மாதிரி வைக்கலாம். நமக்கு வந்த ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னதை 9141 ரூபா வந்துச்சு. செலவு போக அந்த 1500 செலவு போக 7641 ரூபா நமக்கு வந்த ப்ராஃபிட். என்ன கேட்டிங்கன்னா இந்த டைமில் அது கொஞ்சம் பரவாயில்ல தான் நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமாக இல்லாமல் நம்ம சொன்ன 4 கிலோ வந்துச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி வந்தாலும் நம்ம ஏற்று தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தீர்மானிக்க தானே சூழ்நிலையும் தீர்மானிக்கணும். கேட்டுகிட்டே இருந்தாங்க எவ்வளோ இன்கம் வருதுன்னு சொல்லுங்கள் அப்படின்றது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதையும் மீறி உங்களுக்கு யாருக்கா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை பற்றி தெளிவாக வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.